சாந்தி, ஏ சாந்தி,
இந்த வந்துட்டு அத்தை.
ஏண்டி நாலு தடவை கூப்பிட்டாதான் காஃபி கொண்டு வருவியா? எழவு, தினம் காலையில எந்திரிச்சா சாந்தி சாந்தின்னு உன் பேரை கூப்பிட வேண்டியதா இருக்கு. நீ எப்ப இந்த வீட்டை விட்டு ஒழிய போறியோ அப்பதான் எனக்கு சாந்தி கிடைக்கும். கொண்டா காஃபிய. ஆமா, மாசம் மாசம் உன் புருஷன் தூக்க முடியாம தூக்கிட்டு வந்து தருவானே சம்பள பணம் எட்நூறு ரூபாய். இந்த மாசம் தேதி ரெண்டாவது, இன்னும் ஏண்டி தரல?
மா, ராத்திரி ஆபீஸ்ல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வரும்போது நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்க. சரி காலையில கொடுக்கலான்னு பார்த்தேன். இதுல எழுநூத்தி ஐம்பது ரூபா இருக்கு.
எட்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருந்த ஏன் ஐம்பது ரூபாய் குறையுது?
கண்ணை ஸ்கூல்ல எல்லாரும் எக்ஸ்கர்ஷன் போறாங்களாம். அவனும் போகணும்னு ஆசைப்பட்டான். அதான்
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அக்கிரமத்தை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? வசந்த், வசந்த், ரேகா, ரேகா, இங்க வாங்களே.
என்னம்மா?
வசந்த், இந்த அக்கிரமத்தை பாத்தியா? நான் ஏதாவது பேசினா மூத்ததார்த்து பையன்னு இவன் குடும்பத்தை கொடுமைப்படுத்துறதா எனக்குன்னு வாச்சிருக்காரே அருமை புருஷன், அவர் குறை சொல்வாரு. வாடகையே இல்லாம இங்கேயே தங்கிக்கிட்டு மூணு வேளை மூக்க பிடிக்க திங்கறதுக்கு ராசா மாசம் மாசம் எட்நூறு ரூபாய் பணம் தருவாரு. இப்ப அதுலயும் ஐம்பது ரூபாய் குறையுது. கேட்டா பெத்து வச்சிருக்காரே பையன், அவன் ஊர் சுத்த போறானா.
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, நான் மாசம் மாசம் செலவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தரேன்ல, அந்த பணத்துல ஓசியில எல்லா வசதியும் கிடைக்குது. அதான் பையனை ஊர் சுத்த அனுப்புறாரு.
சின்ன குழந்தை அழுதானதான் அவனை எக்ஸ்கர்ஷன் அனுப்பலாமான்னு பார்த்தேன். சரி இப்ப ஒன்னும் போவேணாம், இந்தாங்க.
ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துச்சோ, இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
சரிம்மா, எனக்கு ஆபீஸுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சரிப்பா.
என்னம்மா காலையிலேயே உன் மூத்த மருமக மூட அப்செட் பண்ணிட்டாளா?
ஆமா, எல்லாம் உங்க அப்பா குடுக்குற செல்லம்.
இந்தா, என் வீட்டுல தண்ணி வரல, எல்லா துணியும் தோச்சு அயன் பண்ணி வை. காஸ்ட்லி புடவை எல்லாம் இருக்கு, பொறாமப்பட்டு பொசிக்கிறாத.
போடி, போய் துவைச்சு போடு போ. ஏமா லதா, நாளுக்கு நாள் இப்படி இழைச்சுக்கிட்டே போறியே, உன் புருஷன் உன்னை சரியா கவனிச்சுக்கிறான்ல?
நான் ஓன் ட்ரைனிங்ல வளர்ந்தவமா, என் வீட்டு கடிகாரம் கூட என்ன கேட்டுதான் மணி அடிக்கும்.
ரசாத்தி.
எந்த நான்சென்ஸ் அலாரம் வச்சது?
உன் புருஷன் இருந்த நான்சென்ஸ் தான் அது. காலையில எந்திரிச்சு உன் துணி எல்லாம் அயன் பண்ணுங்கிறதுக்காக நான் தான் அலாரம் வச்சேன். அதுக்கு போய் இந்த கத்து கத்துற.
நீங்க அலாரம் வச்சீங்கன்னா ஏன் தூக்கமும் கெடுதல்ல? நாளையில இந்த அலாரம் வைக்காம எந்திரிக்கணும். காஃபியா அது? வர வர திமிரு ஜாஸ்தியா போச்சு. போய் வேற காஃபி கொண்டு வா. என்ன ஏமூச்சி பாக்குறீங்க? போய் வேலை பாருங்க.
அம்மா, வர வர உன் மருமகளோட தொல்லை ஜாஸ்தியா போச்சு.
என்னடா பாபு, இப்ப வருத்தப்பட்டு என்னப்பா பிரயோஜனம்? அன்னைக்கு பொண்ணு பார்க்க போன இடத்துல அவளுக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு கேட்டியே, அடக்கமா இருக்க தெரியுமான்னு கேட்டியா? உனக்கு பொண்ணு பிடிச்சதுனால நானும் சரின்னு சொல்லிட்டேன்பா. இப்ப பாரு, ரெண்டு பேரும் அனுபவிக்கிறோம்.
ஏமா, லதாவோட அம்மா மருமகளை மிரட்டுற மாதிரி உன்னால மிரட்ட முடியாதம்மா?
இல்லப்பா, மத்தவங்களை அவமானப்படுத்துறதா அவ குடும்ப பழக்கம், அமைதியா இருக்கிறது நம்ம குடும்ப பழக்கம்.
இங்க என்ன ஏன் குடும்பத்தை பத்தி பேச்சு? கொஞ்சம் கூட பயமே இல்லையா? ஜாக்கிரதையா இருங்க. மண்ணெண்ணெய் ஊத்தி என்ன கொளுத்த பாத்தீங்கன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவர் பழக்கத்திலே குழந்தையை போல் ஒரு அம்மாண்டி ராஜா. யாரம்மா அது யாரம்மா?
அடா அடா அடா, இந்த கற்பனைக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
பைத்தியக்காரி, இந்த வயசுல எல்லாத்தையும் என்னால கற்பனை பண்ணி தான் பார்க்க முடியும், வேற ஒண்ணும் முடியாது. ராஜேஸ்வரி, வர்ற பதினஞ்சாம் தேதி என்ன தெரியுமா உனக்கு?
ம், என்னன்னு நீங்களே சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
வர்ற பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு எனக்கு அறுபது வயசு பிறக்க போகுது.
அறுபது வயசு ஆகுதா? என்னங்க, அன்னைக்கு நம்ம சஷ்டி அப்த பூர்த்தி கொண்டாடலாமா?
சஷ்டியத்தை பூர்த்தியா? அதுக்கு ரொம்ப செலவாகுமே.
பரவாயில்லைங்க.
என்னடி இது, என் பொண்ணு லதாவுக்கு சீர்வரிசை சரியா பண்ணல, உங்க சந்தோஷம் தான் உங்களுக்கு பெருசுன்னு அடிக்கடி என்ன குத்தி காட்டுவ. இப்ப நிறைய செலவு பண்ணி சஷ்டியத்தை பூர்த்தி கொண்டாடலான்னு சொல்றியே,
யாருக்குமா சஷ்டிப்த பூர்த்தி?
வாமா லதா, வர்ற பதினஞ்சாம் தேதி உங்க அப்பாவுக்கு அறுபதாவது பிறந்த நாள் வருது. அத நல்லா கொண்டாடலாம் நான் ஆசைப்படுறேன்.
நீ ஏதாவது சொல்லுமா?
மாமாவோட சஷ்டிப்த பூர்த்தி விமரிசையா கொண்டாட வேண்டியது நம்ம கடமை இல்லையா?
அது எனக்கு புரியுது சாந்தி. ஆனா நான் வாங்குற எண்ணூறு ரூபாய் சம்பளத்துக்கு ஏற்கனவே ஆபீஸ்ல கடன் வாங்கிட்டேன்.
நீங்க எங்கேயும் போய் கடன் வாங்க வேண்டாம்.
சாந்தி, உன்கிட்ட மிச்சம் இருக்கிறது இந்த வளையல் மட்டும் தானே?
பரவாயில்லைங்க, இப்ப இந்த வளையல விட நமக்கு மாமாவோட சந்தோஷம் தான் முக்கியம்.
இப்ப அறுபதாம் கல்யாணம் ஒண்ணுதான் குறைச்சல். ஏதோ ஒரு மூலையில முடங்கி கிடந்தோன்னு இல்லாம இந்த வயசுல இப்படி ஒரு ஆசையா? வழக்கமா உங்க அண்ணன் எந்த செலவையும் ஏத்துக்க போறது இல்ல. எல்லா செலவும் நம்ம தலைமையில வந்து விழப்போகுது. முந்திக்கிட்டு போய் நிக்காம கண்டும் காணாம இருந்துருங்க. ஏதாவது பணம் கிணம் கேட்டா இல்லன்னு சொல்லிடுங்க, சரியா?
சரி சரி சரி.
எப்பா என் அருமை கண்மணிகளா, அறுபதாம் கல்யாணத்துக்கு அப்பா பணம் கேட்டுருவானோன்னு நினைச்சு யாரும் பயப்படாதீங்களா. என் இறுதி யாத்திரையே ஒழுங்கா நடத்த போறீங்களோ இல்லையோ, அதுக்கு பயந்துகிட்டே நான் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன். ஏதோ பாவம் உங்க அம்மா அறுபதாம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறா, அதையும் என் பணத்திலேயே செஞ்சு முடிச்சிருங்க.
லதா, சாப்பிடலாமா? இங்க வந்து உட்காந்துக்க, வா வா.
இந்தா இது சாப்பிடு.
ராஜேஸ்வரி, சாந்தி சாப்பிட்டாளா?
ம், இல்ல அவ பந்தி பரிமாறுவா.
சாந்தி, சாந்தி
கூப்பிட்டீங்களா மாமா?
வாமா, நீ உட்காந்து சாப்பிட.
இப்ப அவளுக்கு என்ன அவசரம்? நீ போய் பந்தி பரிமாறு போ. எல்லாரும் பல்லக்குல ஏறிட்டா பல்லக்க யார் தூக்குறது?
தாத்தா தாத்தா, நானும் உங்க கூடவே சாப்பிடுறேன்.
உட்காந்துக்கோ, தாத்தா இலையிலே சாப்பிடு.
அம்மா உன் புள்ளையும் ஏன்டா இப்படி சோத்து கலையறீங்க? எந்திரிச்சு போய் எல்லாரும் தண்ணி ஊத்து போ.
அம்மா,
சனினே சனினே பாத்து போறதுக்கு என்னடா
தாத்தா.
ராஜேஸ்வரி,
எனக்கு தெரியும் இப்படி நடக்கும்னு, வேணும்னு தான் இப்படி பண்ணிருக்கேன். என் புடவை எல்லாம் போச்சு. பொறாம அண்ணி, நீங்க ஃபாரின் புடவை கட்டிருக்கீங்கல்ல, அந்த பொறாம.
தரித்திரம் பிடிச்சவன். இந்த சனியை வீட்டை விட்டு ஒழிஞ்சாதான் எல்லாருக்கும் நிம்மதி. ஏன் நீ இன்னும் நிக்கிற? போய் உள்ள.
ராஜேஸ்வரி, நல்ல நாள் அதுவுமா பெரியவங்க எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு பேரு. நீ கரிச்சு கொட்டிய. நீ ஆசைப்பட்டதுக்காக தான் நான் அதுக்கெல்லாம் சம்மதிச்சேன். உன்னுடைய அக்கிரமத்தை எல்லாம் பாக்குறதுக்கு நல்ல வேளை எனக்கு கண்ணு இல்லை, காது கேட்காம போயிருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்.
ஆச்சு ஆச்சு ஆச்சு,
ரேகா, என்னமாச்சு?
எல்லாம் இவ்வளவுதான் அத்தை.
என்ன செஞ்சா?
ஏய் சாந்தி, என் ரூம பெருக்கலையா நீ?
இப்பதான் ரேகா பெருக்கிட்டு வந்தேன்.
அப்போ நான் போய் சொல்றேங்கிறியா? வந்து என் ரூம பாரு, தூசி எல்லாம் அப்படியே இருக்கு. அந்த அலர்ஜினாலதான் எனக்கு தும்மல் வந்துருச்சு.
இல்ல ரேகா,
எதுக்கா பேசுற? அத்தை, தினமும் இவளோட சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. சீக்கிரமா ஒரு நல்ல வேலைக்காரியா பாருங்க.
வேலைக்காரியா? இவ புருஷன் கொடுக்கிற பணத்துக்கு இவ இந்த வேலை கூட செய்யாம இங்க எப்படி இருக்க முடியும்? இத பாரு, ஒழுங்கா வேலை செய்ய முடியும்னா இங்க இரு, இல்லன்னா வீட்டை விட்டு போயிடு. என்ன
இனிமே ஒழுங்கா வேலை செய்யற அத்தை.
சொல்லிட்டு இங்கே நிக்கிற? சீக்கிரமா போய் ரேகா ரூம் கிளீன் பண்ணு. அவளுக்கு தூசி அலர்ஜின்னு தெரியுமில்ல?
சாந்தி நில்லும்மா. ராஜேஸ்வரி, எல்லாரையுமே தூசியா நினைக்கிற உன்னுடைய இரண்டாவது மகளுக்கா தூசி அலர்ஜி? அவளுக்கு தூசி அலர்ஜி இல்லடி, உனக்கு அவளுக்கு சேர்த்து காசு அலர்ஜி. உன் அகம்பாவத்தையும் உன் ரெண்டாவது மருமகளையும் குப்பையோட சேர்த்து பெருக்கி தெருவுல கொட்டாதான் இந்த வீட்டுக்கே பிடிச்சிருக்கிற அலர்ஜி போகும்.
யார்கிட்ட என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
அம்மாடி, எனக்கு பார்வைதான் தெரியாது, பேச தெரியும். நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தானே பேசுறேன்.
என் புருஷன் வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பாத்துடுறேன்.
அவளுடைய அகம்பாவம் தான் உனக்கு ஒட்டுன்னு நினைச்சேன், அலர்ஜி ஒட்டிக்கிச்சா? நடு வீட்டுல இன்னும் முக்காதே.
காலங்காத்தால என்ன கலாட்டா?
வாடி அம்மா, ஒன்னதான் காணோம்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு பார்வை கிடையாது, காலை மாலை ரெண்டு ஒண்ணுதான். நீ பேசு.
அம்மா, நாங்க புது வீடு கட்டிட்டு இங்க இருந்து சீக்கிரமா போயிடலான்ட்டு இருக்கோம்.
சீக்கிரம் கட்டி முடிடா, நானும் வந்துடுறேன்.
நீ போறியா? <laughs> நீ சொர்க்கத்துக்கு போனா கூட உனக்கு மன்னிப்பு கிடைக்காது.
சம்பாதிக்க வக்கு இல்லனால பேச்சுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. வாய மூடி பேசாம இருங்க.
ஏய், என்னையா சம்பாதிக்க முடியாதவன் சொல்ற? ஒரு பூம் பூம் மாடை புடிச்சன்னா தெரு தெருவா போய் தினம் நூறு ரூபா கொண்டு வருவேண்டி.
பூம் பூம் மாடு வாங்குறதுக்கு கூட பணம் வேணும்.
நான் ஏன் மாடு வாங்குறேன்? என் பையன் இருக்கா, அது போதும் எனக்கு.
என்ன என்ன பூம்பு மாட நான் சொல்றீங்க?
சே சே, உன்ன பூம் பூம் மாடுன்னு சொல்லுவனா ராஜா? மாடு நாம சொல்றதுக்கு மட்டும்தான் தலையாட்டம். நீ உன் பொண்டாட்டிய பார்த்தாலே தலையாட்டுறியடா. டேய், நான் பார்வை இல்லாதவன், நீ உன் பொண்டாட்டியிட தலையாட்டுறது என் கண்ணுக்கு தெரியுதா பாவி?
நீ வாடா, இவரோட என்ன பேச்சு? இத பாருங்க, நீங்க குடுக்கற தைரியத்துலதான் சாந்தி இந்த ஆட்டம் ஆடுறா. பாத்துக்கிறேன் அவளை.
போய் பாரு அவள.
இந்நேரம் உன் பொண்டாட்டி எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிருப்பாள.
வீட்டுல நடக்கிற சாதாரண விஷயத்தெல்லாம் பெருசுபடுத்தி சொல்ற பழக்கம் என் பொண்டாட்டிக்கு இல்ல.
இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரிய வேலைக்கு வச்சுக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இருக்குன்னு ஒத்துக்கிறிய? இருந்தும் நான் வச்சுக்கல. அப்படி வச்சுக்கிட்டா உனக்கும் பொண்டாட்டிக்கும் குழந்தைக்கும் சோறு துணி கிடைக்காம போயிடும்.
சரி, இப்ப என்ன செய்யணுங்கிற?
இந்த வீட்டு வேலைக்காரிய, அதான் உன் பொண்டாட்டிய ஒழுங்கா வேலை செய்ய சொல்லு.